அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ரொம்ப நாளாச்சு யூடியூப்பில் பேசி. நானும் நினைக்கிறது ஒவ்வொரு தடவையும் பேசி அனுப்பணும், தெரிஞ்ச விஷயங்களை சொல்லணும் அப்படின்ட்டு. யூடியூப்பில் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ ஒரு அதே தான், அதாவது எனக்கு தெரிஞ்ச ஒரு கருத்து, எனக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல விஷயங்கள் மற்றவங்களுக்கு தெரியணும். அதாவது சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். பட்டு தெரிஞ்சதை வந்து சொல்ல சொல்லி நம்ம இஸ்லாத்தில் இருக்குது. இந்த டாபிக் என்ன அப்படின்னு சொன்னால், பணக்காரன் ஏழை அப்படிங்கிறது வந்து பெயரில் தான். படைத்தவன் அல்லாஹ் இடத்துல வந்து பணக்காரன் ஏழைன்ட்டு யாரும் இல்லை. ஆண் பெண் அவ்வளோதான், ஆண் பெண் அவ்வளோதான். 1 2 அது இது அந்த மாதிரி தானே தவிர பணக்காரனுக்கும் ஏழைக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லை. பணம் இருக்கிறவன் இருக்கு, இருந்துட்டு போகுது, இன்றைக்கி இருக்கும் நாளைக்கு இருக்காது, இல்லை நாளைக்கு இருக்கும் இன்றைக்கி இருக்காது. அதே மாதிரி பணம் இல்லாதவனுக்கு இன்றைக்கி இல்லாமல் இருக்கலாம், நாளைக்கு இருக்கும், நாளைக்கு இல்லாமல் இருக்கலாம், இன்றைக்கி இருக்கும், எப்படி வேண்டாலும் வச்சுக்கலாம். ஆனால் படைத்தவன் அல்லாஹ் ஒருவனுக்கு நம்ம நன்றி சொல்லணும் தினமும். அல்லாஹ் வந்து அவனை புகழ்ந்து பேசுனா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், பிடித்தமான ஒரு விஷயம். அதுக்கு பதிலாக உனக்கு அவன் என்ன செய்வாங்கிறத, நமக்கு என்ன செய்வாங்கிறத நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாது. அதாவது இப்போ வந்து நம்ம உலகத்தில் நிறைய பார்த்துருக்கோம். கண் இல்லை, காது இல்லாதவன், கை இல்லாதவன், நடக்க முடியாதவன், காது கேட்காதவன், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அல்லாஹ் நம்மளை நல்லபடியாக பேச, கண்ணை பார்க்க, காது கேட்க, நல்லபடியாக நடக்க, கை காலை ஆட்ட எல்லாம் செய்யறதுக்கான அனைத்தையும் கொடுத்துருக்கான். அதுக்கு தினமும் ஏந்திரிச்சு அல்லாஹ்க்கு நன்றி சொல்லணும். தினமும் தினமும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். என்ன அது எப்படி செலுத்தணும்? தொழுகை. அதாவது மற்ற மதத்துக்கும் நமக்கும் ஒரே வித்தியாசம்தான். மற்ற மதத்துலேயும் சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் நம்ம மதத்துலேயும் இருக்குது. அதை பண்ணாத, இது பண்ணாத, எல்லாமே இருக்குது. அதே தொழுகை மட்டும் முஸ்லீம்கள் செய்யக்கூடிய அந்த ஒரே விஷயம்தான், மற்ற மதத்தில் கிடையவே கிடையாது. ஸோ நம்ம தொழுகை மூலயமா தான் அல்லாஹ்வை தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி மற்ற மதத்தில் வந்து பாவ மன்னிப்பு கிடையாது. அல்லாஹ் யாரை விரும்புகிறான் அப்படின்னா தொழுகிறவங்க. அல்லாஹ் ரொம்ப தொழுகிறவங்கள விரும்புகிறான். ரொம்ப ரொம்ப விரும்புகிறவங்க யாரை தெரியுமா? எல்லாத்தையும் நீ செஞ்சுட்டு, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு இனிமேல் செய்ய மாட்டேன்ட்டு தோபா செஞ்சு மன்னிப்பு கேட்டு அழுது அழுது அல்லாஹ் இடத்துல நீ வந்து அழுது அப்போ புலம்பி நீ மன்னிப்பு தோபா செஞ்ச அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் மன்னிக்கவும் செய்கிறான். அவங்கள ரொம்ப விரும்புகிறான். அவங்கள அல்லாஹ் ரொம்ப விரும்புகிறான். அவங்கள தான் ரொம்ப விரும்புகிறான். அப்படியாப்பட்டவனுக்கு நம்ம எப்படி நன்றி செலுத்தணுங்கிறத வந்து நம்ம யோசித்து பார்க்கணும். தினமும் எந்திரிச்சு அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லணும். தொழுவைங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்குது இல்லையா, அது வந்து கண்டிப்பாக செய்யக்கூடிய ஒன்று. அது வந்து நான் அவ்வளோ பெரிய நல்லவன்லாம் இல்லை, நான் நேரத்தை தொழுவுறது எனக்கு டைம் இல்லை, நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளையிலேருந்து ஆரம்பிக்கிறேன், இந்த வர நோம்புலேருந்து ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு சில பேர் வெள்ளிக்கிழமை தொழுவை, அதை தொழுதுட்டு பெருசாக ஏதோ சாதிச்சுட்டா மாதிரிலாம் பேசுகிறவங்க இருக்கிறாங்க. அதே மாதிரி பெருநா தொழுதுட்டு சாதிச்ச மாதிரி செய்கிறவங்க போடுறவங்கலாம் இருக்கிறாங்க. ஏன்னா அதல்ல, நீ காலையில் எழுந்திரிச்சு ஃபஜ்ர் தொழுதுட்டு நீ வந்து மற்றவங்க இடத்துல தொழு வராமல் இருக்கிறவங்க, தொழாமல் இருக்கிறவங்க இடத்துல போய் நான் ஃபஜ்ர் தொழுதுட்டு வர்றேன், எனக்கு அவ்வளோ மன திருப்தி இருக்குது, தொழுது பார், தொழுது பார், முதல்ல தொழுது பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீ மற்ற விஷயங்களை பேசு. உனக்கு தானாகவே வரும் அந்த என்ன பேசணும், என்ன சொல்லணும், என்ன செய்யணுங்கிறது தானாகவே எல்லாம் உனக்கு கொடுப்பான். நம்ம நான் சொல்லி தான் கேட்கணும்னு அவசியம் இல்லை, உஸ்தாதுகள் சொல்லி தான் கேட்கணும்னு அவசியம் இல்லை, இமாம் சாப் சொல்லி தான் கேட்கணும்னு அவசியம் இல்லை, அஜர்த்து சொல்லி கேட்கணும்னு அவசியம் இல்லை, நீ எந்த அதிசயம் படிக்க வேண்டியதில்லை. நீ காலையில் ஏந்திரிச்சு முதல்ல தொழு, ஃபஜ்ர் தொழுதுட்டு வா, அதுக்கப்புறம் உனக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத நீ அறிவாய். நீ உனக்கே தெரியும், மாற்றங்கள் ஏற்படும், கண்டிப்பாக ஏற்படும். இது அல்லாஹ் தாலா சொல்லியிருக்கான், வேற யாரும் இல்லை, படைத்தவன் சொல்லியிருக்கின்றான். அவனைத்தான் நம்ம வணங்க வேண்டுமே தவிர மற்றவங்களை வணங்க வேண்டிய அவசியம் இல்லை, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, வணங்க வேண்டிய அவசியம் இல்லை. படைத்தவன் சொல்கிறதைத்தான் கேட்கணும், மற்றவங்க சொல்கிறத கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. வேலை வெட்டிக்கு போவானா பொண்டாட்டி பிள்ளைய நடு ரோட்டில் விட்டுட்டு நீ அது பண்ணு இது பண்ணுன்னா எல்லாம் சொல்லலை. வழிமுறைகள், நீ தொழுவ ஆரம்பித்து விட்டால் நீ எப்படி வாழ வேண்டும் இந்த துனியாவில் என்று உனக்கு தானாகவே புரிய வைத்து விடுவான் எல்லாம் வல்ல அல்லாஹ். இதோட நான் முடிச்சுக்கிறேன். இன்ஷால்லா நான் அடுத்த வாட்டி சீக்கிரம் அடிக்கடி போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன்.